ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Kook with Kutty இல்லைங்க Mallipoo வந்து எப்படி வந்து மாலை மாதிரி நெருக்கமாக கட்டுறதுங்கிறத பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து உதிரி Mallipoo வந்து நம்ம எப்பவும் முடிச்சு போடுவோம் இல்லைங்களாங்க, அது மாதிரி வந்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்டை வந்து கொஞ்சம் இறுக்கமாக முடி போட்டுக்கோங்க. எப்பவும் பூ கட்டுறதே தாங்க, பூ கட்டுறவங்களுக்கு தெரியுங்க இது. இப்போது அடுத்த பூவும் வந்து அதே மாதிரி தான் வச்சு கட்டிக்கிறேங்க நான். இங்கே பாருங்கள், அதே மாதிரி அதே சைடில் தான் வச்சு கட்டியிருக்கேங்க. எப்பவும் பூ கட்டுற மாதிரியே தாங்க. ஒரு முடிச்சு போட்டு டைட்டாக வந்து ரெண்டு பூக்கும் நல்லா நெருக்கமாக கட்டிடுங்க. இழுத்து விட்டு ரெண்டு பக்கம் நெருக்கிட்டு அடுத்தது வந்து என்னென்னா அதை அப்படியே திருப்பிட்டேன். நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா? இப்போ வந்து அந்த சைடு வந்து அந்த பூவை வச்சு அதே மாதிரி எப்பவும் போல் பூ கட்டுற மாதிரி கட்டிக்கிறோங்க. இப்போ இந்த முடிச்சு போட்ட உடனே இந்த சைடு திருப்பிக்கிறோங்க. அடுத்த பக்கம் திருப்பிக்கிறோம். இந்த பக்கம் திருப்பி அதே மாதிரி வந்து பூ கட்டுற மாதிரியே பூ வச்சு கட்டிக்க வேண்டியதாங்க. இப்படி நீங்கள் கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா அது வந்து எப்படின்னா மல்லிகைப்பூவில் மாலை செஞ்சு கட்டுவாங்க இல்லைங்களாங்க, அது மாதிரி வருங்க. கடைசியாக நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம யூஸ்வலாக கட்டுற மல்லிகைப்பூவும் நான் கட்டியிருக்கேங்க பாருங்க. இப்போ திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி நான் கட்டினது இது வந்து நம்ம எப்பவும் நார்மலாக கட்டுவோம் இல்லைங்களாங்க, ஒரே பக்கம் அப்படியே கட்டிக்கிட்டே போவோம் இல்லைங்களா, அந்த பூங்க இது. இது வந்து ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி திருப்பி திருப்பி கட்டணும் இல்லைங்களா, அது ரெண்டும் ஒரே பூ தாங்க. ஆனால் பாருங்கள், இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது. இது நல்லா நெருக்கமாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து காம்பெல்லாம் தெரியுது. இதில் காம்பே தெரியாமல் நல்ல மாலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து வெயிட் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஊருக்கெலாம் போனாங்க இதை வந்து மறைச்சி மறைச்சி வச்சு கட்டுவாங்க. எனக்கு சொல்லிக் கொடுன்னு நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேங்க, சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நான் வந்து மக்களுக்காக, என் ஃப்ரெண்ட்ஸுக்காக இதை வந்து நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேங்க. இது பாருங்கள், நீங்கள் எப்பவும் பூ கட்டுற மாதிரியே தான். ஆனால் வந்து திருப்பி திருப்பி ஒரு முடிச்சு போட்டுட்டு அடுத்த பக்கம் திருப்பிக்கிறோங்க, இன்னொரு முடிச்சு போட்டுட்டு அடுத்த பக்கம் திருப்பிக்கிறோங்க. இதே மாதிரி திருப்பி திருப்பி நீங்கள் கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு தடவை இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் மல்லியோட முல்லைப்பூ வச்சு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நெருக்கமாக செம மாலை மாதிரியே வருங்க. வெயிட்டும் ரொம்ப பூ வந்து வெயிட் இல்லாத மாதிரி இருக்குங்க, ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது மாதிரி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக நெருக்கமாக மாலை மாதிரி வந்திருக்கு.